Each one point. இரு அணிகளும் தலா ஒரு புள்ளி. 1 point for Kalasalingam. மீண்டும் ஒரு புள்ளி. 1 + 2 3 point Kalasalingam. Change. ஆடுகளம் ஒன்றில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் ஒன்றில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நேதாஜி சாரதாநகர் அணியினரும் அதனை எதிர்த்து என்ஆர் கிங் தாயில்பட்டி அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி இப்பதான்டா சொல்லி பத்து விட்டேன், ஏன்டா எந்திரிங்கடா தம்பி. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே எந்திரிச்சிடணும். அண்ணே அங்க அண்ணே அந்த பாதையை கொஞ்சம் விட்டு நில்லுங்கண்ணே. அந்த ஒரு பாதை தானே இருக்கு, போர்டுக்கு பக்கத்துல நிக்கிறீங்க அண்ணே, அங்கிட்டு ஒரு பாதை தான் இருக்கு, கொஞ்சம் ஓரமா நில்லுங்கண்ணே.
எம்ஆர் அணியினர் தாமரை 1 புள்ளிகள்.
1 point Kalasalingam.
ஆனா இந்த ரோட்ல உள்ள வண்டியை ஃபுல்லா கொஞ்சம் எடுத்து ஓரத்துல நிறுத்துங்க. வண்டி எந்த ஒரு வண்டியுமே போக முடியல பாருங்க. டூ வீலர்ல ஃபுல்லாத்தையும் கொஞ்சம் ஓரத்துல எடுத்து நிறுத்திக்கோங்க.
தம்பி உங்கள்கிட்ட தான் சொன்னேன், கொஞ்சம் பாதையை விட்டு நில்லுங்கன்ட்டு. அண்ணே அண்ணா இந்த வண்டி யார் வண்டிண்ணே?
1 point Kalasalingam University. 1 point.
முத்தான முத்து புள்ளிகள் முத்துராஜ் அணியினருக்கு.
2 வெற்றி புள்ளிகள் கலசலிங்கம் யூனிவர்சிட்டி. கடைசி 4 நிமிடம். நேதாஜி சாரதா நகர் அணியும் அதனை எதிர்த்து என்ஆர் கிங்ஸ் தாயில்பட்டி அணியினரும் ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும். 1 point Kalasalingam. Kalasalingam university அணியினர் 25 புள்ளிகளும் பள்ளப்பட்டி 10 புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
Time out NMK.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நேதாஜி Saradha நகர் அணியினரும் அதனை எதிர்த்து என்ஆர் கிங் சாயல்பட்டி அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
MNK
தம்பி முகேஷ், இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி வாயா.
MNK தாமரை 4 புள்ளிகளும் முத்து முத்துராஜ் 2 புள்ளிகளும். களம் 2.
Bonus point Kaliamman Pallapatti.
Side change. கொஞ்சம் கம்பு அங்கிட்டு சாஞ்சிருச்சு, கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் கம்பம் மட்டும் சாயாம நில்லுங்கண்ணே. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஒரு 8 மணி வரைக்கும்ண்ணே. நான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
அண்ணே மேட்ச் முடிஞ்சது. முதல் கோட்டில் என்ஆர் கிங்ஸ் தாயில்பட்டி, அதனை எதிர்த்து நேதாஜி சாரதா நகர்.
MMK தாமரை 4 புள்ளிகளும் முத்து முத்துராஜ் 2 புள்ளிகளும். களம் 2இல்.
என்ஆர் கிங்ஸ் தாயில்பட்டி நேதாஜி முதல் கிரவுண்டில் வேமா வாங்கினேன். அண்ணே நேதாஜி சாரதா நகர், அதனை எதிர்த்து என்ஆர் கிங்ஸ் தாயில்பட்டி. அண்ணே கொஞ்சம் வேமா வாங்கினே, டைம் இல்லைண்ணே, வேமா மேட்ச் முடிக்கணுண்ணே, கொஞ்சம் வேமா வாங்க.
Time out for Muthu Muthuraj. Third raid MMK Thamarai.
NR Kings Thayilpatti அணியினர் ஆடுகளத்தை அலங்கரித்து விட்டதால் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய நேதாஜி சாரதா நகர்.
இரண்டு அணிகளும் சம புள்ளியில் உள்ளன. MMK தாமரை 4 புள்ளிகளும் முத்து முத்துராஜ் அணிகள் 4 புள்ளிகளும். இரண்டு அணியும் சம புள்ளியில் உள்ளன. களம் 2இல்
அண்ணே சாரதா நகர் கொஞ்சம் வேமா வாங்கினே. நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் சாரதா நகர் கொஞ்சம் வேமா வாங்க. கார்த்தினே கார்த்தினே ஸ்டேஜுக்கு வாங்கினே ஒரு நிமிஷம். கார்த்தினே
MMK ஒரு புள்ளி.
என்ஆர் கிங் தாயில்பட்டி அணியினர் ஆடுகளத்தை அலங்கரித்து விட்டதால் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய நேதாஜி சாரதா நகர் அண்ணே கொஞ்சம் வேகமா வாங்க.
MNK தாமரை 5 புள்ளிகளும் முத்து முத்துராஜ் 4 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. களம் 2.
கார்த்தினே அண்ணே, தமிழன் நாச்சியார்புரம், தமிழன் நாச்சியார்புரம் அணி கேப்டன் மேடை முன்பாக வரவும்.
லாஸ்ட் 3 நிமிட்ஸ். இரண்டு அணிகளும் சமபுள்ளியில் உள்ளன. களம் 2.
அண்ணே, தமிழன் நாச்சியார்புரம் அணி கேப்டன் கொஞ்சம் மேடை முன்பாக வரவும்.
கொஞ்சம் கமிட்டி தண்ணி உண்டாப்பா,
அண்ணே, நேதாஜி சாரதா நகர் கொஞ்சம் வேகமா வாங்கினே.
தண்ணி உண்டாப்பா.
காளினே காளினே கொஞ்சம் வேகமா டீம் கூப்பிட்டு வாங்கினே. நேதாஜி சாரதா நகர்.
MNK தாமரை 6 புள்ளிகளும் முத்து முத்துராஜ் 5 புள்ளிகளும் களம் 2.
கடைசி 2 நிமிடம் ஆட்டம்.
அண்ணே நேதாஜி சாரதா நகர்.
MMK Thamarai third raid.
அண்ணே நேதாஜி சாரதா நகர். அண்ணே கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே, எவ்வளோ நேரம் கூப்பிடுறது? தாயில்பட்டி வந்து 5 நிமிஷம் ஆச்சுண்ணே. அண்ணே கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. சேகர்ண்ணே வேகமா டீமை கூப்பிட்டு வாங்கண்ணே. தம்பி லைன் நம்பர், தம்பி அங்கிட்டு லைன் நம்பர் ஒரு ஆள் இல்லைங்க.
எப்பா தம்பி கொஞ்சம் பின்னாடி தள்ளி போயா. அண்ணே கொஞ்சம் தள்ளி போங்கண்ணே. அண்ணே உங்களை தானே போங்க பின்னாடி தள்ளி. எப்பா ரொம்ப கமிட்டி யாருப்பா?
திரு சி
இந்த விழாவினை தலைமையேற்று நடத்தி கொடு. ஹலோ,
தம்பி இங்க இருந்து கொஞ்சம் எந்திரியா, எந்திரிங்க.
முக்குலத்தோர் புலிப்படை நடத்தும் மாபெரும் மாநில அளவிலான மின்னொலி kabaddi போட்டியை முன்னிலை வகிக்கும் எங்களது பாசமிகு அண்ணன் சி அருண்குமார் கிருஷ்ணா பைரோல்ஸ் அவர்களையும் அவருடன் வந்திருக்கும் நண்பர் சி நிர்மல்குமார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிழக்கு ஒன்றிய இளைஞர் பாசறை செயலாளரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
இப்போது இந்த ஆட்டத்தை துவங்கி வைப்பவர் அண்ணன் சி அருண்குமார்,
ஸ்ப்ரே கொண்டாங்கப்பா.
லைன் அப், லைன் அப்.
கிருஷ்ணா ஃபயர்வொர்க்ஸ் மற்றும் நிர்மல்குமார், அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிழக்கு ஒன்றிய இளைஞர் பாசறை செயலாளர்.
MMK இதில் வெற்றி பெற்றது.